2024 இருக்கோம். 2024 பார்லிமெண்ட் தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல். மிக முக்கியமான காலகட்டம். 2010 கட்சி தொடங்கி 13-14 ஆண்டு காலத்தை கடந்து நிற்கிறோம். நாம் இன்னைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக வளர்ந்து வர்றோம், வளர்ந்து நிற்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னா, இதுலேயே நம்ம தண்ணீரை உடைஞ்சிடக்கூடாது. 7 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்றிருக்கிறோம், பெருமிதம் தான், வளர்ச்சி தான். ஆனால் நம்ம வாக்கு விழுக்காட்டை உயர்த்தி காட்டுறதுக்காக நம்ம நிற்கல, நாம அதிகாரத்தை பிடிக்கணும். அண்ணன் சொன்னாங்க 1 கோடி வாக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாம என்ன நினைச்சிட்டோம், 1 கோடி வாக்குங்கிறது இலக்குன்னு நினைச்சிட்டோம். 1 கோடி வாக்குங்கிறது ஒரு படிக்கல், அதை தாண்டி போகணும். தாண்டி போய் 40 இடங்களையும் பிடிக்கணும். அதான் இறுதி இலக்கா இருக்க முடியும். நாம 1 கோடியிலே நின்னுட்டோம்னா வெறும் மண்டபத்தை நிறைக்கிறது நம்ம வேலை இல்லை, சட்டமன்றத்தை நிறைக்கணும். சாதாரண வேலை இல்லை. நாம வந்தோம், கூடனோம், மகிழ்ச்சியா பேசணும், நம்ம நாம உற்சாகப்படுத்திக்கிட்டோம், பெருமிதப்பட்டோம், அதோட நின்றக்கூடாது. பெரிய இலக்கு 2026 ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிக்கணும்னா எவ்வளவு வாக்களை பெறணும்? ஒரு தொகுதியில நம்ம தோல்வி அடைஞ்சா கூட 1 லட்சம் வாக்களை பெறணும். 1 லட்சம் வாக்களை பெறணும்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 10,000 உறுப்பினர்கள் இருக்கணும். 10,000 உறுப்பினர்கள்ல குறைந்தது 1500 பேராவது செயல்பாட்டில் இருக்கணும், இயங்கணும், முழு நேரமா கட்சிக்கான பொறுப்பாளராக நிர்வாகிகளாக மாறணும். அப்படி மாறினாதான் எல்லாத்தையும் நம்ம சாத்தியப்படுத்த முடியும். அப்ப இந்த 2024ங்கிறது 2026 நாம் ஆட்சி அமைக்க போறோங்கிறத சொல்லக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கணும். நமக்கு ஒரு கெடு வாய்ப்பு என்னன்னா, 2016 நம்ம முத முதல்ல போட்டிடுறோம். நாம் மாற்றுங்கிற முழக்கத்தை முன் வச்சப்ப அதே போல ஒரு முழக்கத்தை முன் வச்சு போலியா சில பேர் கிளம்புனாங்க. 2016 மக்களை கூட்டணி வந்துச்சு. 2019 கமலஹாசன் வந்தாரு, டிடிவி வந்தாரு. 2021 கமலஹாசன் இவங்களாம் நின்னாங்க. ஆனா அந்த 2024 திமுகவை அதிமுக பிடிக்கலன்னா அவனுக்கு ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். ஒரு அற்புதமான வாய்ப்பு. மக்கள் திமுக மேல அளப்பரிய கோபம் கொண்டிருக்கான், அளப்பரிய கோபம். இந்த பக்கம் பாஜக மேல கோபம். பாஜக மேல கோபம் எந்த அளவுக்குன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கேக்க பாஜகவின் சட்டமன்ற வேட்பாளர் பயப்படுறான் தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு இருக்கு. அதிமுக சொல்லவே தேவையில்லை. அப்ப திமுகவும் பிடிக்கல, அதிமுகவும் பிடிக்கல, யாரு அப்படின்னு கேள்வி எழுறப்ப அந்த இடத்துல நாம் தமிழன் கொண்டு போய் சேர்க்கணும்.
நீ நம்புங்க, மக்கள் நம்மளை அங்கீகரிக்க ஆதரிக்க தயாரா இருக்கான். எத்தனையோ பேர் பெரிய நம்பிக்கை கொண்டு பாக்குறாங்க. நம்ம கட்சிக்குள்ள வரல, ஆனா கட்சிக்காரரா வெளில இருந்து நம்ம கட்சிக்கார நிக்கிறாங்க. நம்ம கட்சி போல எங்கேயுமே படைபலம், நேர்த்தி, ஒழுங்கு, கட்டுப்பாடு எங்கேயுமே கிடையாது. தலைவர் பிரபாகரன் பேரை சொன்னா எல்லாருமே ஆறு பிரிக்கிறோம், ஒட்டுமொத்த கூட்டமா ஆறு பிரிக்குது. ஆனா அக வணக்கம் அப்படின்னு சொன்னா ஒருத்தரும் வாய் திறப்பதில்லை. இந்த ஒழுங்கு எந்த கட்சியுமே கிடையாது இந்தியாவிலேயே. அவ்வளவு பெரிய படை வலிமை. ஈரோடு கிழக்குல நம்ம யதார்த்தத்தை பேசுவோமே, ஈரோடு கிழக்குல வெற்றி சாத்தியப்படாதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா பணத்தை வாரி இறைக்கலான்னு. ஆனா மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சோம். அண்ணன் வராத நாட்களில் கூட அவ்வளவு ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு அவ்வளவு நேர்த்தியாக சாலைகள்ல காவல்துறை ஒழுங்கு முறையில நம்ம ஆட்களை ஒழுங்கு பண்ணிட்டு அவ்வளவு சிறப்பா போனோம். அங்க வந்து எல்லாரும் மத்த கட்சியெல்லாம் காசை கொடுத்து ஆட்களை திரட்டினப்ப நம்ம ஆட்கள் காசை போட்டு வந்து சாப்பிட இடம் இல்லாம சாலையில உட்காந்து சாப்பிட்டு சாலையில உட்காந்து தூங்கிட்டு, இதெல்லாம் எந்த கட்சியுமே கிடையாது, எந்த கட்சியுமே இந்தியாவிலே கிடையாது. நாம் அவ்வளவு பெரிய வலிமை கொண்டு நிற்கிறோம். நாம இந்த வலிமையை முழுவதுமாக பயன்படுத்தணும். நாம ஒரு கட்டுக்கோப்பு ஒழுங்கு முழுமையாக பின்பற்றணும். நமக்குள்ள பிணக்குகள் முரண்பாடுகள் வரக்கூடாது. தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க, தன் சாவின் மூலமாக இந்த விடுதலை போராட்டம் ஒரு அடி முன்னகரும் என்றால் அந்த சாவை தழுவி கொள்ள எங்கள் போராளிகள் போட்டி போடுவாங்கன்னு. அப்படி சாவுக்காக போட்டி போட்ட பிரபாகரின் பிள்ளைகள் இருந்தாங்க அங்க. அதே பிரபாகரின் பிள்ளை இந்த இடத்துல நிற்கிறோம். நமக்குள்ள இந்த போட்டி, இந்த பிணக்குகள், இந்த முரண்கள் வரவே கூடாது. அடிப்படையில் ஒன்னே ஒண்ணுதான், ஒரு போராளிக்கு ஒரு படை தளபதிக்கு அடிப்படையான குணம் தலைமைக்கு கீழ்ப்படிதல். தலைமை சொல்லுதா, அண்ணன் சொல்றாரா, மறு பேச்சு இல்ல. உனக்கு அவனை பிடிக்கல, உனக்கு வெறுப்பு இருக்கு, விரோதியா இருக்கான், யாரா இருந்தாலும் தலைமை சொல்லுச்சுன்னா வேட்பாளர் நடத்தினா வேலை செய்யணும், பொறுப்பாளர் நடத்தினா வேலை செய்யணும். இந்த அடிப்படையை கடைபிடிக்காம பேஸ்புக்ல ஜாடமாட எழுதுறது, இல்ல மறைமுகமா எழுதுறது. நம்ம வீட்டுல பிரச்சனை இருக்குது போய் பேஸ்புக் எழுதுறோமா, இல்ல செவத்துல எழுதுறோமா, என் பொண்டாட்டி இப்படி பண்றான்னு எழுதுறோமா? அப்ப ஏன் பேஸ்புக் எழுதணும்? யாருக்கு அவமானம்? எல்லாருக்கும் அவமானம். யாரோ ஒரு மூலையில் எங்கேயாவது ஒருத்தர்னா எல்லாருக்கும் ஒரு அவமானம் மாறிடும். அப்ப அதான் அடிப்படையாக கடைபிடிக்கணும். அப்புறம் கூடுதலா ஒரு செய்தியை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பேச்சாளர்கள் வந்து கட்சியில பேச்சாளர் வந்து முகங்களா அறியப்படலாம். தொலைக்காட்சியில போய் பேசுறதால முகங்களை அறியப்படலாம். கட்சியில வந்து எல்லாரும் கொண்டாடலாம், பாராட்டுதலை, அங்கீகாரத்தை கொடுக்கலாம். ஆனா கட்சியின் வேர் தூண்கள் கடைநிலையில் இருக்கவங்க தான். ஒரு பேச்சாளருக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருது, புகழ் வெளிச்சம் கிடைச்சிருது, அவர் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா கட்சியில அண்ணன் சீமானவர்கள் அறிமுகம் இல்லாம இருப்பான். அண்ணனுக்கு அறிமுகம் இருக்காது, அண்ணனோட அலைபேச்சு இருக்காது. வருஷத்துல 2 தடவை தான் பார்ப்பான். மாவீர் நாள் ஒண்ணு, மே 18 ஒரு நாள் ஒண்ணு, 2 நாளும் தூரத்துல எங்கேயாவது பார்ப்பான். பார்த்தா அண்ணன் கையை ஒழிச்சிட மாட்டாரா, நம்மளை பார்த்து ஒரு வணக்கம் சொல்ல மாட்டான்னு ஏன் ஏன் பார்ப்பான். அவன் வந்து ராத்திரில கொடி கட்டுவான், சாப்பிட்டு இருக்க மாட்டான். கொடி கட்டுவான். கொடி கட்டி முடிச்சுட்டு யார் நம்மளை பாராட்டுவாங்க, யார் நம்மளை அங்கீகரிப்பாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். அவன் ஒரு தேநீரை குடிச்சிட்டு அவன் 3 மணிக்கு 4 மணிக்கு போய் உறங்க போவான்.
உறங்க போறப்ப அவன் செஞ்ச செயல்பாடு யாருக்கும் தெரியாது, யாரும் பாராட்ட போறது இல்லை. ஆனா அவனுக்குள்ள இருக்கும், நாம தலைவருக்கா செய்யறோம், அண்ணனுக்கா செய்யறோம், இனத்துக்கா செய்யறோம்னு. இந்த உணர்வுல தான் இந்த கட்சி கட்டப்படுது. எல்லாருமே அண்ணனை தான் உருவாக்கப்பட்டவங்க தான், எல்லாருமே அண்ணனை உருவாக்கப்பட்டவங்க தான். இந்த 3 பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐயா தடா சந்திரசேகர், ஐயா மணிவண்ணன், ஐயா தமிழ் முழக்கம் சாகலும். இது இவங்கெல்லாம் அண்ணனுக்கு எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க, எவ்வளவு பணி போட்டிருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க எங்கேயுமே தன்னை வந்து நான் அண்ணனுக்கு நெருக்கம், அண்ணன் பக்கத்துல இருந்தேன், அண்ணனுக்கு அறிவு சொல்ற இடத்துல இருக்குன்னு ஒரு இடத்த கூட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டது கிடையாது, ஒரு இடத்த கூட கிடையாது. எல்லாரும் அவ்வளவு அன்பொழுக ஆரத்தழுவாங்க, அரவணைப்பாங்க, அப்படி இருந்தாங்க. நாம எல்லாமே உருவாக்கப்பட்ட ஆள் தான். எல்லாருமே நாம அண்ணனை பார்த்து பேச்ச பேச கத்துக்கிட்டது, அண்ணனை பார்த்து பண்ணி பண்ணி அப்படி வந்த ஆட்கள் தான். நம்ம இலக்கு பெருசு, நோக்கம் பெருசு. ஈழம்னு ஒண்ணு அடையணும்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஆட்சியாரம் இல்லாம சாத்தியப்படாது. நம்ம கோவம் வருதுல்ல, திமுக காரன் கோவம் வருது இல்ல, திமுக காரன் மேல இவனை சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு நாள் வச்சு செய்யணும். அதுக்கு அதிகாரத்துக்கு பெறணும். சமூக வலைதளங்கள்ல திமுக காரன் கதறான்ல, அவனை சட்டசபையில கதற விடணும். அதுக்கு கொலவெறி கொண்டு வேலை செய்யணும். கொலவெறி இருக்கணும், கொல்ற அளவு கொலவெறி இருக்கணும். அதுக்கு அதிகாரத்தை பிடிக்கணும். உனக்கு கோபம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு, வன்மம் இருக்கு, வெறி இருக்கு, எல்லாத்தையும் வேலையை கட்டு, உன் வேலையில காட்டு, உன் கட்சி அந்த இடத்துல ஒரு இடத்துல பெருசா கட்டி நாம் வளர்றதான் அவனுக்கான வீழ்ச்சி. சுவீரபாண்டியன் கதறாரு, மத்தவன் கதறாங்க, அவன் கதறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளருது, கதறேன். இதை விட பன்மடங்கா போகணும், நாம் வெல்லணும். இன்னைக்கு திமுக வெளிப்படையாக திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் பேர சொல்ல மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு கைது பண்றாங்க நம்மள. இது எல்லாம் மாறும். மாறும்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு சிக்கல்னா நாம் தமிழர் கட்சி தான் திமுக முதன்மை எதிரி. ஆனா கெடுவாய்ப்பாக திருடனுக்கு தேள் கொட்டது போல வெளிப்படையா சொல்ல முடியல. சொல்ல வைக்கணும், அவனை கதற விடணும், அதிகாரத்துக்கு போகணும். இந்த நாள்ல வெறுமனே வந்தோம், எல்லா உறவுகளையும் பார்த்தோம், மகிழ்ச்சியா இருந்தோம், கழிச்சோம்னு போகக்கூடாது. மாற வெறி கொண்டு நிக்கணும். 2-3 மாசத்துல தேர்தல் வரும். இந்த ஜனவரி 22 ராமர் கோயிலை திறந்துட்டான்னா அடுத்த மாசம் கூட அறிவிப்பான். அறிவிச்சான்னா நமக்கு குறுகிய காலகட்டம் தான் இருக்குது. அப்ப வெறி கொண்டு வேலை செய்யணும். இந்த நாள்ல சூழ வைக்கணும். பிரபாகரன் பிள்ளைகள் வெல்லணும். பிரபாகரன் தலைவர் பிரபாகரனுக்கு தமிழ்நாட்டுல சிலை வைக்கப்படணும். அதுக்கு நாம் வெல்லணும், அதை மனசு வைக்கணும். ஈழத்துல செத்து விழுந்த மாவீரர்கள், அதை நினைவு வச்சுங்க. ஈழத்துல செத்து விழுந்த மாவீரர்கள், பூலித்தவன் நம்மள்ட்ட இல்ல, நடேசன் இல்ல, எந்த யாருமே நம்மளோட இல்ல. அவங்க இறந்து மண்ணோடு மண்ணாகி சாம்பல் ஆயிட்டாங்க. அந்த சாம்பல் கூட நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. அதை மீட்கணும், அதை மீட்க போராடி சாகணும். அதை தாண்டிய உன்னத லட்சியம் நமக்கு வேற எதுவுமே இல்லை. அதுக்காக வெறி கொண்டு வேலை செய்வோம், வெல்வோம்.